எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இதில் நம்ம என்னத்தை பார்ப்போம்னு சொன்னால், ஒரு குட்டி கதை உண்டு. அது ஒரு கதை ஒன்று வாசிச்சிருந்தேன், நல்லா இருந்துச்சு. என்டா நிறைய பேர் வாசிக்கிறது இல்லையே, அப்போ அந்த கதையை நாம் பகிர்ந்துக்கலாம் என்ற அடிப்படையில் இந்த குட்டி கதையை உங்கள்கிட்டையும் சொல்லி பகிர்ந்துக்கலாம் இருக்கேன். என்ன கதை என்று சொன்னால், ஒரு பஸ்ஸில் ஒரு பஸ் ஒன்றில் ஒரு திருடன் ஏறிருக்கான். ஏறினோடனே முன்னுக்கு நின்ற ஒரு ஆளை நல்லா நோட் பண்ணி அவரோட மணி பர்ஸை, காசி பைய இந்த திருடன் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னால் களவெடுத்துட்டான். களவெடுத்துட்டு அப்படியோ யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கா போல். முன்னுக்கு இருந்தவர் அவர் என்ன செஞ்சிருக்கா, கண்டக்டர் வந்து பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுங்க சல்லி தாங்கன்னு கேட்டோன்னே இவர் பர்ஸை மணிப்பையை தேடிருக்காரு, மணிப்பை இல்லை. அப்போ பின்னுக்கு நின்ற அந்த திருடன் என்ன செஞ்சிருக்காருண்டா, அந்த மணிப்பையில் இருந்த காசை இவன் எடுத்து அதில் அந்த அவருக்கு உதவி செய்கிறதுக்கு, இன்னாங்க இதில் பஸ் டிக்கெட்டை நான் உங்களுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி அவருக்கு என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் அந்த பஸ் டிக்கெட் அவருக்காக அவன் எடுத்து கொடுத்துருக்கான். உடனே அந்த முன்னுக்கு நின்ற மனுஷன் பின்னுக்கு இருந்த திருடன் தெரியாமல், அவரை காசு எடுத்து தான் அவர் கொடுக்கான்னு தெரியாமல் உதவி செய்கிறாராக்குமணி நினச்சிக்கி நன்றி செலுத்திருக்கார். மிக்க நன்றி, நீங்கள் என் மானத்தை காப்பாற்றிட்டீங்க, உங்களை நான் எப்படி கைமாறு செய்வேன்னு தெரியலை என்று சொல்லியிருக்கான். அதுக்கு அந்த திருடன் சொல்லியிருக்கான், இல்லை மனுஷனுக்கு மனுஷன் உதவுறது கடமை தானே, அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு கடமை செஞ்சேன். அவங்கள லேலுமென்று சொன்னால் எனக்கு வார தேர்தலில் ஒரு ஓட்டொன்று போடுங்க, நான் எலெக்ஷன் கேட்கேன் என்னன்னா அதுக்கு அவரும் இப்போ கண்டிப்பாக இப்படி உங்களை மாதிரி நல்ல மனுஷனுக்கு தான் நாங்கள் ஓட் போடணும் அப்படின்னு சொன்னோடனே இதை பார்த்துக்கு இருந்த பஸ்ஸுக்கு இருந்த எல்லோரும், ஓ நம்ம அடுத்த தேர்தலில் இவரை தான் நிப்பட்டணும், இவர் நாணயமானவர் அறிக்கார், இவர் கொஞ்சம் நேர்மையானவர் அறிக்கார், எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை இவர்கிட்ட இருக்கி அப்படின்ட்டு சொன்னாங்களாம். இதில் படிப்பினைகள் நிறைய இருக்கி, யோசிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.